வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு எங்கண்ட சுயேட்சைக்குழு வந்து மொத்தம் பதினாறில் பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம் நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறது தடை செய்திருக்கிறேன் ஸோ கதைக்கிற தடை செய்யலை கதைக்கலாம் ஆனால் அதே என்று சொல்லியிருக்கிறோம் அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்ச தேர்தலில் திட்டப்பட்ட செய்த வேலை தான் அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நோமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்திலையும் எனக்கு வெட்டி கிடைக்குமான்னு நான் நினைக்கிறேன் அப்படி இல்லாட்டிலும் யாராவது ஒரு தமிழ் கட்சியோடு சேர்ந்து தொடர்பாக இருக்கிறாங்களா இல்லையா இப்போ நான் எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன் யாரோடையுமே பேசல கயந்திரமார் பொன்னம்பலம் வந்து என்னோடய நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர் யாரோடையுமே பேசியல தச்சமே ஏதாவது ஒரு கட்சி வடிவாக வண்டு எங்களை விட நல்லா வந்துச்சு அவைக்கு அவை ஆட்சி அமைக்க எல்லாரும் நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன் எந்த தமிழ் கட்சியாக இருந்தோம் என்பிபி அல்ல எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும் அவை ஆட்சி அமைக்க இல்லாட்டி என்னுடைய கண்டெஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை உண்டு எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூரா சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன் அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்க இல்லாமல் போனாலும் அவை உதவி செய்வேணும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஓ இல்லையா மன்னார் ஒன்றுமே தாக்கல் செய்யலை யாழ்ப்பாணத்தில் பயனேல பதினொன்று தாக்கல் செய்திருக்கிறான் மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகாமண்ட ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது நான் எனக்கு டைம் கொஞ்சம் காணாமல் போயிட்டப்போ நான் முந்தினா காசு ஒன்றும் இருக்கையில் முந்திராத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து காட்டினான் பவுனியா வந்து அஞ்சில் நாலு கட்டியிருக்கிறோம் இருக்கிறேன் முள்ளத்தீவு நாலில் மூன்று கட்டி இருக்கிறோம் கிளிநொச்சி மூன்றில் ரெண்டு காட்டி இருக்கிறோம் மற்றது பூனை வரைக்கும் நம்ம ஒன்று கிட கட்டுறதுக்கு அது இருபத்தி நால்திதி வரைக்கும் டேட் இருக்கு நினைக்கிறேன் கிழக்கு இப்போ கிழக்கு மாணத்தில் எப்போ திருவோணமலையில் அது வந்து கூட எங்களோட சகோதரமணி பேசுகிறார்கள இது பெரும்பான்மை கூட தமிழ் இடங்களில் எல்லா இடமே காட்டியிருக்கிறோம் மற்றது மட்டக்களப்பில்லாம் காட்டியிருக்கிறான் காட்டி காட்டியிருக்காங்க நம்ம இந்த என்னுடைய முதலாவது காசு பிரச்சனையிட உண்மையாகவே காசு பிரச்சனையாக இருந்தது நேற்று இரவு வரைக்கும் காசு வந்து கொண்டு வந்தது கிணவர் எழுதி கொண்டு இருக்கிறீங்க வெளிநாட்டு அண்டியில் இந்த காசு ரெண்டு எழுதி எனக்கு பிரச்சினை இல்லை நான் நான் என்ன அரசியல் கட்சியோ இல்லை லண்டன்லேயும் கேரளா அவ்வளோ போய் உண்டிய உண்டியல் வைக்கல என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட காசு இருக்கையில மற்ற என்னோட வந்த கண்டிஷன் எல்லாம் முன்னாள் போராளியலும் மற்றது சாதாரணமாக வேலை செய்கிறதும் மற்றது அந்த என்னென்ன சொல்கிறது அப்படி வாழ்வாதாரத்தில் பிரச்சனை ஒரு ஐயாயிரம் ரூபா கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருந்தது அதனால் நான் வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் தந்த காசுலாம் கட்டினான் தந்த வரைக்கும் அவ்வளோதான் கட்டியிருக்கேன் நான் அதில் ஒரு

கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு நாற்பது பேர் டாக்டர் நாங்கள் வேறு ஓரளவில் கேட்கவா சுயேட்சாக கேட்கவானுன்னா நான் சொன்னேன் உங்களோட காசு இருந்தேன் சுயேட்சியாக போட்டு கேளுங்க என்னோட தர முடியுமெல்லாம் தரம் மண்ணாரும் அம்பாரையும் அதே தான் காய்ச்சி வச்சிருந்தேன் நான் காசு பிரச்சனையாக இப்போ திருவோணமேல கூட நான் என்னும் ஒரு சதவோம் காசு கொடுக்கல ஆனால் அவை தாங்களாகவே போட்டு கட்டிருக்கணும் நான் போடுற அந்த பென்ஷ்காரும் திருவோணமலையில் இருந்தேன் நீங்கள் யோசிக்கக்கூடாது வெசல் அடுத்த தேர்தல் வந்தவன வெசல் பென்ஸ் ஆகிடுது பெஸ் பென்ஸ் அதுக்கடுத்தது ஓடி ஆகும்போது அவன் ஓடி ஒன்று வச்சிருக்கிறான் அவன் சொன்னவன் இதை பென்ஸை தந்துட்டு ஓடி எடுக்க சொல்லி நான் நினைக்கிறேன் மானசபைக்கு ஓடியில் வருவேன் தொடரில்ல பாதுகாப்பு கொடுத்து நான் பெண் பாராளுமன்றத்தில் சபாநாயகர்கிட்ட கொடுத்து நான் அது தவிர பாராளுமன்றத்தில் இருந்து சீனியர் டிஹேஜிக்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பலை நான் கதைக்கிறதை விரும்பலை அவர் பெரிய ஒரு தலையீடு என்ற பல தடவை தங்களுடைய என்ன சொல்கிற மீடியா இதில் சொல்லியிருக்கணும் ஸோ நான் சாகுறதாக அவங்க சந்தோஷம் ஆனால் அது தமிழ் மக்களே சந்தோஷமா இல்லை என்றதை தவிர்பார்க்கணும் ஆனால் அதுக்கான நான் பயப்படையில் நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது ஒருத்தரா எனக்கு பிரச்சனை வராது எனக்கு எங்களுடைய சிறுபான்மை என்பதற்கான திட்டமிடல் என்று உங்களுக்கு தெரியும் கடைசியாக நடந்த சில உள்ளூராட்சி எங்க பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட அறிக்கையில் ஒரு பெரிய புத்தகம் இருக்கு அதை நான் எடுத்து வாசிச்சு கல்விக்கு சைவரசம் நாலு நாலு தசம் அஞ்சு வீதம் யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு அஞ்சு தசை நாலு வீதம் அதை விட விவசாயமோ நீர்ப்பாசனத்துறையோ உள்ளுராட்சியோ ஒன்றுமே முக்கியமாக முஸ்லீம் மக்கள் எனக்கு எதிராக சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க முஸ்லீம் மக்களுக்குன்று ஸ்பெஷலா உதாரணத்துக்கு ஒன்றுமே ஒதுக்குப்படையில் அது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் இருநூற்றி எண்பது மில்லியன் வடக்கு கிழக்கில் நான் நினைக்கிறேன் விவசாய குடும்ப விவசாயம் அல்ல மீன்பிடி குடும்பங்கள்ன்ற இதை மேம்படுத்துறதுக்காண்டி வந்தது அந்த இருநூற்றி ஐம்பது மில்லியன் என்கே தெரியாது அதை கேட்ட நேரம் அவை சரியாக கஷ்டப்பட்ட வேணி எல்லாம் கேள்வியெல்லாம் கேட்குறாரு நான் நினைக்கிறேன் நான் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்கள்லையும் பங்கு வர்றது கொஞ்சம் சந்தேகமா இருக்கும் என்னால் அமைச்சர் சந்திரசேகர் நான் விரும்ப மாட்டார் நான் வரது அழையா இருந்தால் நான் இன்விடேஷன் வந்திருக்கு இருபத்தெட்டாம் தேதி கிளிநொச்சிக்கு போட்டிருக்கணும் போவேன் ஆனால் நான் கதைக்கிறதும் கதைக்காதும் என்னால் இங்கே வெளியால் கதை கேட்கல வழக்கு போடலாம் எங்கே ஹாசெண்டு கேட்டால் இவர் கடலை ரெண்டு சொன்ன வழக்கு போடலாம் பாராளுமன்றத்தில் கதைக்கல ஸோ பாராளுமன்றத்தில் கதக்காம பண்ணக்கூடிய காரம் நான் வெளியால் கதைக்கட்டும் அதுக்கு வழக்கில் போடுவோம் நான் கொஞ்சம் அவதானமாக இருப்பேன் இது ஒரு அரசியல் பழுவாங்க நீங்கள் நினைச்சா இதுக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை எடுத்து கிடையாது அப்போ உங்களுக்கே தெரியும் எனக்கு இது வரைக்கும் இருபத்தஞ்சி வழக்கு இருக்குது நான் நேற்று ரிட் போட நான் அதுக்கப்புறம் யோசினா நெட்டு நாள் எழும்பிட்டு வணக்கம் என்று சொல்லி போய் இருப்போம்னு யோசிச்சு நான் என்னென்றால் நான் கதைக்கிறதைக்கு பிடிக்கலையே என்று சொன்னால் அது வெளியால் வரையலான்றதை நான் கட்டாயம் பாராளுமன்றத்தில் கதைச்சி தான் வரவேன் மட்டும் இல்லை நான் கதைக்காத கூட எழுதுவியல் நீங்கள் ஆவே நான் ஏதாவது சொல்ல போகிறேன்றது நான் உங்களுக்கே சொல்லியப்போ நீங்கள் மக்களுக்கு சில அனுப அனுப்பலாமலேயே பாராளுமன்றத்தில் கதைச்சி தான் செய்வோம் வேண்டியில்லை பட் என்ன சொல்கிறேன் பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கிற எல்லா விடயங்களையும் ஆக்ஷன் எடுக்க போகிறதில்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராம நினைக்க சொன்ன மாதிரி அவங்க எல்லோரும் உள்ளுள்ள நல்ல நண்பர்கள் அது தெளிவாகவே சொல்கிறேன் உங்களுக்கு அது மக்கள் தான் நிமாற்றிப்படுறோம் இதில் நிற்கிற மக்கள்ல இருந்து மைக் பிடிக்கிற ஆக்கள்ல இருந்து எல்லாருமே மாட்டப்படுறோம் உள்ளுக்குள்ளே நடக்கிறது வேற வெளியே நடக்கிறது வேற அதில் கதைச்சிடுவனோ மைக்கில் என்ற பயம் அவ்வளவுதான் முன்னாள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு இன்றும் மாவட்டத்தில் சுமந்திரன் ஐயா சொல்லுங்க பேரோட சொல்லுங்க இல்லையாப்ப அது என்னென்றால் என்பிபி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்கக்கூடாதுன்றதை அவரை தான் தீர்மானிக்கணும் பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீர்த்து போ சொன்ன போனால் அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பு மாத்தைகளையும் அவரைத்தான் தாங்கள் பிரதிநிதியாக பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை ஆனால் அவரைத்தான் பிரதி பிரதிநிதியாக எடுக்க போயணுமா அப்படியான நிலையில் நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கும் உறுப்பும்

நான் நினைக்கிறேன் பெண் கணக்க இது அதாவது உங்களுக்கு தெரியும் உங்களை சுவஸ்திகா அருணலிங்கம் ஒன்றால் பற்றி ஒரு வசனம் கூட பாராளுமன்றத்தில் நான் கதைக்கலை ஆனால் பிபன் ரத்நாயகர் தன்னுடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்கிறேன் சுவஸ்திகா அருணிங்கத்தை பற்றி நான் கேவலமாக கச்சு நான் இருந்து நீக்க வேணுமெண்டு கதைக்காத வசனங்களே நீக்கிருக்கிறேன் பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக என்னால் உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்ற போட்டு ரிட்டெடுக்க முன்னால் ஏலும் அதுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய் லட்சம் செலவழியும் நான் என்னுடைய மக்களோட காசை அதுக்கு நான் செலவழிக்க விரும்பல நான் வெளியே கதைப்பேன் அதில் எனக்கு பிரச்சனை இல்லை நான் வழக்குகள் பெரும்பாலும் போடுறதா இருந்தால் முதலாவதாக சபா போட்டுக்கணும் எழுபத்தேழு நாள் என்ன கதக்க விடையாது பாராளுமன்றத்தில் அது எங்களோட இருபத்தேழாயிரம் மக்கள் எழுபத்தேழு நாள் குரல் நசுக்கினதுக்கு சமன் அப்போவே போட்டுக்கணும் இந்த வரைக்கும் நான் யாருக்குமே வழக்கு போட்டாலும் உங்களுக்கு தெரியும் போடணுமா இருந்தால் தான் ஆரம்பிக்கும் செய்யாதது வந்தப்ப இந்த தீவு பகுதியெல்லாம் செய்யல அடுத்தது தென் வலிகாமன் தெற்கும் கிழக்கும் செய்யல அதை விட அந்த அவ்வளோதான் வெள்ளடுத்துறையே நான் ஃபுல் க்ளீன் அது வல்லுது என்னோட ரிஜெக்ட் பண்ண பட மாட்டேது எனக்கு அது ஜாழ்ப்பானத்தில் சின்ன சந்தேகம் மொழி இருக்குது ரிஜெக்ட் பண்ண ஒன்று ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் அவங்களுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை என்னுடைய வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டால் ஜாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்டால் கஜேந்திரமார் பொண்ணு கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோட கேட்கிறேன் அவங்கள முதலில் எதிரியும் மனிதனுடைய இதையும் அந்த பண்ணவர் நான் நொமினேஷனில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது என்னென்றால் அவர் அதுக்குரிய சட்டத்தை தேர்தல் ஆணையாளர்கிட்ட கேட்டு நான்

என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் அப்போ நான் நிறைய கதைக்கிறத சொல்கிறாள் இனிமேல் நான் சொன்னான் உங்களுக்காக நான் உயிரை கொடுப்போம் என்று சொன்னேன் அதே வாயால் சொன்னான் இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட எந்த தொடர்பும் எனக்கு இருக்காது ஏனென்றால் அவை என்ன ஜனாதிபதி வாராறுன்றதுக்காண்டி தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணது உங்களுக்கு வடிவாகவே தெரியும் இப்போ கூட சிவந்தி அரெஸ்ட் பண்ணியில் ஆனால் ராவணா நச்சினோட ஃபோனை ட்ராக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுடைய இலங்கை காவல்துறை திட்டமானதாக இருக்குது என்பிபியோட நான் நினைக்கிறேன் ஏனென்றால் நான் பாராளுமன்றத்தை போகணும்னா எனக்கு அனுபவம் குறைவு போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பிபி தானே என்பிபிக்கு எங்களுடைய வாக்களை இந்த மாதிரி கொடுப்பமா இருந்தா நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசி இருக்கும் நினைக்கிறோம் மாநகர சபையில் மே அட்ரஸ் பிரச்சனை இல்லையப்போ எங்களுடைய ஃபோமில் வந்து அந்த என்ன சொல்றது ஐடென்டி கார்டு உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் இருக்கு மற்றது பேர்த் சர்டிஃபிகேட் உறுதிப்படுத்தாமல் சிலது கொடுத்துருக்கேன் நான் ஓப்பன் ஆகவே அதால பெரும்பாலும் நூறுக்கு தொண்ணூற்றி வீதம் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய வசாதிபூர் ஒரு மாநகர சபையில் இந்த சபையில் நீங்கள் நான் நினைக்கிறேன் அப்போ சாவச்சேரி அதை விட வலிகாமம் பருத்த துறை வடமராட்சி நான் வெளிவண்ணேன்னு நினைக்கிறேன் மக்கள் தான் தீர்மானிக்கும் மக்கள் தீர்ப்பும் ஆகசந்தி

நீதிபதி எடுத்தவொன்ன படாரண்டு உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரைக்கும் நிப்பாட மாட்டார் அதுக்கு ஒரு கொமிட்டியை ஃபார்ம் பண்ணணும் அந்த கொமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கொமிட்டி டிசைட் பண்ணணும் அர்ச்சுனாக எத்தனை நாள் நிப்பாட்டுறேன் ஆனால் உங்களுக்கு தெரியும் விமல் ரத்நாயக விலும்பி சுவஸ்திகாருங்களுடைய பேரை நான் பாவச்சதாக சொல்லியிருக்கிறார் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் இருந்து வாசிக்கப்பட்டிருக்கிறது அர்ச்சுனாக விட்டு நான் உள்ளூராட்சி தேர்தல்கள் முடியும் வரை கதை இது உங்களுக்கு தமிழ் மக்களுக்கு சிம்பிளா விளங்குகளாக ஒட்டு விளக்கமும் கோரப்படவில்லை நான் அதான் சொல்றது இல்லாத ஒரு இடத்துல வையக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த இடத்துல இல்லை இல்லாத நேரத்தில் தான் வழி இருக்கணும் நான் இருந்து வயதாலும் வழியால் வரக்கூடிய மேலே செய்திருக்கணும் இது ஒரு தமிழருக்கான ஒரு பெரிய தான் நான் எதிர்பார்க்குறேன் நீங்கள் சில பேர் என்ன கடிச்சு கொண்டு இருக்கிற பர்சனலாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் தம்பி நானும் விட்ரோ பண்ணி திருப்பியும் நீங்கள் ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அரசியலுக்குள்ளே போய் டிப்பீங்கள் அது உங்களை பொறுத்து யாரும் என்ன கிடைக்கிற பிரச்சனை இல்லை நான் தெளிவாக நான் என்ன சொல்கிறேன் என்றால் நீங்கள் என்ன கடிக்கிறேன்னு எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எல்லாருக்கும் அடிச்சு கொண்டிருக்கீங்க என்பிபி வின் பண்ணி கொண்டிருக்கு தயவு செய்து உங்களோட கண்ணை மற்ற பக்கம் திருப்புங்கோ என்னுடைய பேர்சனில் இருந்து அடியுங்கோ நான் காசு கலப்படுத்தினான் பேங்கில் காசு இருக்குது பெரிய வீடு கட்டிட்டு நான் அதுவே அடியுங்கோ ஒரு பிரச்சனை இல்லை ஊரில் சந்திக்காரன் கேட்டால் சொல்லுவான் ஆனால் இந்த அவங்க ஊரில் போய் சந்தியில் கேளப்பு ஆனால் என்னோடய மெர்சிடிஸ் பென்ஸ் லக்ஷ்மண்டே அவன் நீங்கள் கேட்கலாம் அந்த கே ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து தேடி பார்க்கலாம் தானே அது பயங்கரம் பெட்ரோல் வர குடிக்குது நான் ஒன்று சொல்கிறேன் தெளிவாக என்னென்றால் என்ன தாக்குறத விட்டுட்டு தயவு செய்து தமிழ் மக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுடைய டைமை யூஸ் பண்ணுங்க நான் நாளைக்கு பாராளுமன்றத்துலேருந்து விலத்தி போயிடுவேன் அப்போ நான் இதுக்கு ஆசைப்பட்டு வரவும் இல்லை

என்னுடைய ஜாழ் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எனக்கு போடப்படுற ஓட்டுகள் அவ்வளவும் கயந்திரமார் பொன்னபுலத்து அவருடைய வேட்பாளருக்கு போட சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன் நான் சில மச்சுகள் முடியும் வரைக்கும் தான் கஷ்டப்படுறேன் மச் முடிஞ்சு விசில் ஊதினா பிறகு மச்சப்பெருக்கு ஜோதிச்சு பெரிய அவசரம் இல்லை விசில் எனக்கு எதிராக ஊதுப்படும் அது நூறுவீத சந்தேகம் இல்லை எனக்கு ஜால் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணப்படும் அது பிரச்சனை இல்லை கைந்திரமார் பொன்னபுரத்தினுடைய கட்சிக்கு இந்த என்னுடைய வாக்குகள் எவ்வளவு ஜாள் மாநகர சபைக்கு மட்டும் போடும்படியும் தமிழ் தேசிய கட்சியில் உங்க நீங்க வடிவா பாத்திரியுமா எனக்கு நான் ஒரு நாள் கூட பேடா ட்ரீட் பண்ணி இல்லைன்னு நானும் வர பக்கத்தில் இருக்கேன் சப்பாத்தில வர இடிக்கலாம் ஆனால் ஒரு நாள் கூட பேர் அந்தளவுக்கு ஜென்டில்மேன் அதால தான் நான் சொல்கிறேன் என்றால் அவ என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய தையிடுவியார சம்பந்தமான கருத்துகள் எனக்கு எதிர்கருத்து இருந்தாலும் என்னடா காணி உரிமையாக இல்லாதால தேசிய மண்டதுக்குள்ளே நான் நினைக்கிறேன் சுமந்திரன் உட்பட ஸ்ரீதரன் எல்லாருமே விலை போனாக்கள் உங்களை பாத்திரமே கிட்ட சும ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருப்பார் ஸ்பீச்சில் தான் என்பிபிக்கு சப்போர்ட் அண்டு பார்த்துனிங்களே ஆனால் இது வரைக்கும் எங்களுடைய கைந்திரவுமார் பண்ணம்பளம் கூட எங்களோட பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தில் அவர் எதிராக போட்டுட்டு பார்த்து கொண்டவர் அச்சுனா அங்கே ஓட் பண்ணுறேன் நான் அவருக்கு சார்பாக தான் ஓட் பண்ணினா அவரை சொன்னவர் நீங்கள் எனக்கு தான் ஓட் பண்ணிடு இருக்கீங்க நன்றியா போண்டு எனக்கு அவரோட தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை என்னுடைய அந்த இதே டிசிசி மீட்டிங்கில் அர்ஜுனாவா சாவாச்சேரி எப்படி தில தினா நல்ல மண்டு சொன்னதுக்காக தான் நான் அவரோட கோவப்பட்டிருந்தேன் அவரோட சொன்னால் அண்ணா எனக்கு சரியான மேனம் முப்பது வலிக்குது நீங்கள் வைத்தியசாலையில் என்ன விட்டு தில தினா நல்ல மண்டு உங்களோட கஜேந்திரன் சொல்லியிருக்கிறாரு ரைட் அப்படியே நான் கேட்டு பார்க்குறேன் சொன்னேன் இப்போதைக்கு இருக்கிற அந்த மாற்றுத்தலம் என்றதில் எனக்கு எந்த சந்தோம் இல்லை ஸ்ரீதரனுக்கோ சுமந்திரனுக்கோ இந்த வாக்குகளையும் விடக்கூடாதுன்றது என்னுடைய பழிவான வேண்டுகோள் ஒரு நாளும் கூட்டு சேர போறேன் நான் எப்பவுமே தனி வழியாப்பேன் நான் இல்லாத இடத்துல வேறு யார் என்றிகளை உடனுக்குடன் துல்லியமாக அறிந்து கொள்ள லங்காஜி இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்